சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் தற்போது 2,23,00,000 குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளனர். இவர்களுக்கு 34,293 ரேஷன் கடைகள் மூலம் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த குடும்ப அட்டைகள் மூலம் 7,51,954 பயனாளிகள் பயன்பெற்று வருகிறார்கள். இவர்கள் அனைவருக்குமே அரிசி இலவசமாக வழங்கப்படுகிறது. சர்க்கரை, கோதுமை, மண்ணெண்ணெய், துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு மலிவு விலையில் வழங்கப்படுகிறது. அதேபோல தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்வதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையானது நீண்ட காலமாக இருந்து வந்தது. இந்த நிலையில்தான் தமிழக ரேஷன் கடைகளில் தேங்காய் மற்றும் கடலெண்ணெய் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரான TRB ராஜா தெரிவித்திருக்கிறார். விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்யும் நெல், கரும்பு, தேங்காயை மதிப்பு கூட்டும் பொருளாக மாற்ற வேண்டும் என கூறிய அவர், சிறு குறு விவசாயிகள் அரசிடம் கடன் பெறாமல் வருமானத்தை சேமிக்கும் வகையில் உற்பத்தியை அதிகரித்து வருவாயை பெருக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.